சரி சரி சரி.
பார்த்துட்டே வாங்கப்பட்டா டேம் தெரியுதான்னு பாத்துட்டு.
அந்த டேம் தெரியல.
அந்த
ஏய், இந்த பக்கம் போகணும்பா.
இந்த ஆமாப்பா,
உங்க ஸ்கூல்ல கூட்டு போறாங்க, எங்க ஸ்கூல்ல ஒண்ணுமே பக்கத்து சர்ச்சுக்கு போகணும்.
பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போவோம்.
ஏய், இந்த கீழே பாருங்க, தண்ணியா வரும்.
ஆமா ஆமா, ஜாலியா இருக்கும்.
தண்ணியா நிறைய தண்ணி வரும். இப்ப அந்த தண்ணியில அந்த தண்ணி வீடு இருப்போமா, கீழே வரும்டா. கீழே இந்தா தண்ணி போகும்.
எனக்கு தெரியும்டா.
இந்தா இதுக்குள்ள தண்ணி போகும்.
ஆமா, இது தண்ணி.
தண்ணி வரல உலமா.
இந்தா தண்ணி இந்தா பாருமா,
ஏ அந்த போது அந்த போது அந்த போது இந்த போதுல.
இந்தா இந்த பாருமா, கீழே இந்தா எங்களுக்குள்ள.
ஏ அந்த மேல இருந்து வர்றத சொல்றேன் வல்லையில.
ஏய் ஏய்
ஆட அடைச்சிருக்காங்க.
அதுக்கு அங்கிட்டு தண்ணி இருக்கும்டா.
சின்னது கீழே மட்டும் வரும் போல.
கொடுங்கம்மா.
சுற்றி பார்க்கறது
அது எல்லா கீழே மட்டும் வருது, மேல வரல.
கையில் அங்கே கூட
சீசன் டைம்ல தான் மேல வரும்.
தண்ணி நிறைய இருந்தா வரும். தண்ணி வரல.
அதே அதே நிறைய
கொஞ்சம் மேல தூக்கி அடிங்க.
எதுமா?
அந்த கீழே மட்டும் வருது.
சைடில் அவங்க கூட அக்கில் வரும் கையில் இட்டு
ஆ.
எல்லாரும் குளிக்கிறாங்க ஜாலியா.
எங்கடி குளிக்கிறாங்க?
அண்ணா கீழே வரும்ல தண்ணி.
நான் தூக்கி வச்சு காட்டுறா.
குளிக்கலடி, நின்று பாக்குறாங்கடி.
ஐயோ, செவத்துக்கு மறைக்கு தெரியலையா?
ம் ம் போங்க.
தண்ணி
அன்னைக்கு நாங்க மேடம் மேல திறந்து விட்டாங்கம்மா. ஆமா, ரெண்டு ரெண்டு திறந்து விட்டாங்க. அடுத்து அடுத்து மூணாவது திறந்து விட்டாங்க. அப்படி நிறைய தண்ணி வந்துருச்சு.
தண்ணி வருதுக்கா அந்த கீழே மே
எந்த பக்கம் போகணும்?
இந்த இங்கிட்டு, இந்தா இங்கிட்டு, இந்த பக்கம் வாங்க.
இந்த எங்கிட்டு
இந்தா அதுக்குள்ள போப்பா, அதுக்குள்ள போப்பா, உள்ள போப்பா, இதுக்குள்ள அப்படியே அந்த அங்கிட்டு வண்டி எங்க இருந்து வரும்னு தெரியலையே.
உள்ளதான்
வண்டி எங்க பண்ணுவது?
இங்க எங்கேயாவது நிப்பாட்டிடலாமா? அப்படி நடந்து போய்க்கலாம்.
டிக்கெட் டிக்கெட் எடுக்கணுமா? பரவாயில்லையா? பா, அங்க அங்க போன என்னமோ எடுப்பாங்க.
ம்.
அதான் தெரியாது. சாரையா டிக்கெட் தானே. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா
அதுக்குள்ள போகணும்பா.
அதுதான் போகணுமா?
அதுல
இல்ல இல்ல, இங்க உள்ள போகணுமா?
இதுக்குள்ள இல்ல, அதான் உள்ளக்கு போனோம்.
வண்டி நிப்பாட்ட மாட்டேன். எங்கடா போகணும்?
வண்டி உள்ளக்க இருந்து பாட்டிக்கலாம்.
சரி, அப்ப போங்க, போயிட்டு அப்ப சீட்டு எதுவும் இருக்கா என்னன்ட்டு. இன்னும் ஆனா உள்ள போவோம்மா, போயிட்டு ஒரு ரைட் ஒன்று திரும்ப.
அங்களுக்குள்ள டிக்கெட் எடுப்பாங்க. டிக்கெட் உள்ளக்கு படிக்கலாமா?
யார் யார் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களாம் கை தூக்குங்க. லேடையா
யாரா ஃபர்ஸ்ட்? தம்பி ஃபர்ஸ்ட் வாட நீ இறங்குடா.
நீங்களா எது கை தூக்குறீங்க? வந்துட்டேல.
நான் ஆல்ரெடி போகிறேன். இப்போ வண்டி இங்க அதான் உள்ள போய் பார்க் பண்ணிக்கலாம். அம்மா இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க. அன்னைக்கு நாங்க வந்த போய் நிறைய பேர் வந்தாங்கம்மா. இப்போ நாடகம் விடுவீங்களா?
ஆரன் அடிக்கணுங்களா?
இப்போ ஆறல் விடுவீங்களா? நாடகம்
அப்படியே வெளில போய்
இந்த இதோட ஏற்றி பாட்டலாமா?
நாட நாட இந்த எங்களுக்குள்ள பாட்டுவோம்.
ஏ இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி போவோம்.
உள்ள போவோம். உள்ள போயிட்டு உள்ளக்கே போய்க்கணும். அவங்களுக்குள்ள நம்ம எடுத்தாங்க. சைடுல ஏற்றி போட்டுப்போம். ஆமா, இங்க நிப்பாட்டுமோ?
ஆ உச்சா
இருப்பா, எங்க படு படுவோம்.
உச்சா என்ன இட்லி தம்பி
இல்ல
யாரும் குளிக்கல.
ஆ
ஏ அங்க குளிக்க மாட்டாங்கடி.
குளிக்கலாம் மாட்டாங்க பாப்பா. நீ என்ன பாப்பா,
குளிக்கலாம் மாட்டாங்க.
சொன்னா புரியாத என்னமா பண்ணு
அது வந்து பாரு, தண்ணி எம்பிட்டு இருக்குன்னு மட்டும் பாரு.
ஏன்
குளிக்காம எப்படி?
தென்னை மரம் ஹைட்டு இருக்குமாப்பா அது.
இருக்காமா?
ம். சில்லறையா இருக்கு.
கூகுள் பே இல்லை.
இல்ல
கூகுள்
ஏ இருடா, சில்லற
இருபது
பே அண்டாரு
காணே.
கம்மியா இருக்குங்க.
சில்லற இல்லையே. நான் போன் மட்டும் போன் மட்டும் எடுத்து வந்திருக்கேன், வேற எதுவுமே
பத்து ரூபா இருக்கா?
என்ன கூகுள் பே இருக்கானே?
கூகுள் பே இருக்கா?
அண்டாரு
இருவாமா பண்றேன்.
மாமா பண்றாங்களா? அப்பா மாமா பண்றாங்க.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
வா, அங்க குளிச்சுட்டு மாத்தி.
போட்டீங்களா? ஆ போட்டாச்சு.
பாட்டு.
ம், சளி பிடிச்சா.
போப்பா, நான் சொல்றேன். அன்னைக்கு எங்க வேன் நிப்பாட்டினா உள்ள கூட நான் பண்ணல, வெளியே கூட நான் பண்ணலாம்.
போகணும்.
அன்னைக்கு எங்க வேனவே விட மாட்டாங்க. அவங்க போய் நிப்பாட்டுனா உள்ள போப்பா, உள்ள இடம் இருக்கா பத்து தள்ளியே. இப்ப அந்த பக்கம் இடம், இப்ப அந்த பக்கம் போக கூடாது, அந்த பக்கம் தான் நிப்பாட்டணும்.
இங்கனக்குள்ளே கூட இறங்கிடுறாங்க. இறக்கி விட்டு அப்படி போகணும்.
அந்த அங்க உள்ள போப்பா, பா உள்ள போப்பா, அங்க பா,
இங்கிட்டு தான்க்கா போனோம்.
இங்கிட்டே அப்புறம்
அங்க அந்த கடையில
இங்கிட்டு போயிட்டு இப்படி வரலாம். அங்க இங்கிட்டு ஒரு கேட்டு இருக்கும். நான் வந்து இப்படி போய் தான் வந்தோம்.
போ.
ஓ அங்கிட்டு இருந்து அப்படியே பாத்துக்கிட்டே இங்கிட்டு வரலாமா?
ஆ பாத்து. ஆமா
சரி சரி.
என்ன அங்களுக்குள்ள எங்கேயாச்சும் நிப்பாட்டு போ, எங்கேயாச்சும் நிப்பாட்டு போ.
அதான் சரி.
ஏய், அன்னைக்கு நாங்க வந்தோம். அப்ப இல்ல லாடு விடுவீங்களா?
நான் வந்த பேரு அதெல்லாம் இல்ல.
ஏன் வண்டியை லெஃப்ட் சைடு போடாதீங்க, பார்க்கிங் ரைட் சைடு லாஸ்ட்ல போட்டுங்க.
ஆ
சரிங்க.
நானே இடம் சார் எங்கிட்டு போகணும் தெரியல. அங்கிட்டு தான் போகணுமா?
ஆமாம், அந்த அங்க போயிட்டு இங்க அப்படி இந்த பக்கம் வர்றதா? அங்கிட்ட ஒரு கே கேட் இருக்கு என்ட்ரன்ஸு.
இப்ப லாடுமாப்பா? ஏ, அன்னைக்கு சொன்னி அம்மா இங்கதானே உட்காந்து சாப்பிட்டோம்.
நிப்பாட்டி இன்னும் மேலே வரணுமா?
ஆமா.
நம்ம பாட்டி நடந்து போவோம்.
எந்த இருக்கு இருக்கு?
அந்த கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான். அதுல போயிட்டு இப்படி வர மாதிரி இருக்கும்.
சரி, அப்போ திருப்பி இங்கிட்டு தான் வரணுமா?
ஆமா, நம்ம இந்த உள்ள இங்கிட்டு வருவோம். என்ட்ரன்ஸ் இருந்து இந்த பக்கம் வருவோம்.
ஏ ஏ ஆனந்தா இந்தா. ஆமா, லிசி மட்டும் இங்கிருந்து லாடு
ஏய் ஏய்
கட்டாமுறை கட்டாமுறை.
விட்டாங்கம்மா.
சரி, லைவ் ஆஃப் பண்ணு.
எங்களெல்லாம் லாட விடுவோம்.
இல்ல இல்ல சின்ன பிள்ளைங்க எல்லாரும்.
ஆமா, ஏழு எங்களை அங்க.